Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். தினமும் இட்லி தோசை செஞ்சு அலுத்து போச்சுன்னா டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஹெல்த்தியான காலை மாலை உணவாக செஞ்சு தரலாங்க. எண்ணெய் நெய்லாம் சேர்க்காம இது மாதிரி ஒரு முறை மாலை நேர உணவாக செஞ்சு கொடுங்க. விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து, முழு உளுந்து தாங்க சேர்த்துருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு முறை தேய்ச்சி அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி அலசின பிறகு இதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கங்க. அதில் இருக்க தண்ணிலாம் நல்லா ஒட்டை வடியிட்டு ஊற வச்சிடக்கூடாது, உடனேவே வடிய விட்டுடுங்க. அதில் இருக்க தண்ணி வடிஞ்சதும் அதை அப்படியே வாணலில் மாற்றி வறுத்துக்கங்க. அதில் இருக்க ஈரெல்லாம் உறிஞ்சி நல்லா வறுபட்டு வாசம் வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்துக்கங்க. அப்படியே வறுபடட்டும். இப்போ திரும்பவும் ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி, எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு முறை அலசிட்டு இதையும் வடிகட்டியில் வடிகட்டிக்கங்க. ஊற வச்சிடக்கூடாது. நம்ம நல்லா அரிசி உளுந்தையும் நல்லா அலசிட்டு தான் செய்கிறோம். அதனால் அதில் இருக்க டஸ்ட்டு எல்லாமே வடிஞ்சிடும். இது அப்படியே வடிகட்டியில் வடிஞ்சு வரட்டும். இப்போ உளுந்து நல்லா வறுபட்டிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு உளுந்தை வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு சுவையும் மணமும் கூடுதலாக இருக்கும். உளுந்து நல்லா வறுபடாட்டி பசரடிக்கும். அதனால் இது மாதிரி கலர் மாறி நல்ல வாசம் வரணும். அந்த அளவுக்கு உளுந்தை வறுத்துக்கங்க. இப்போ நல்லாவே வறுபட்டுருத்து. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே வாணலில் அலசி வடிய வச்ச அரிசியை சேர்த்து வறுத்துக்கங்க. ஒன்று போல் அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். நம்ம ரெண்டையுமே அலசிட்டு ஒன்றாவே சேர்த்து வறுபடலாம். ஆனால் உளுந்து வறுபட டைம் எடுக்கும். அதனால் தனித்தனியாக இது மாதிரி வறுத்து எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. இப்போ பாருங்கள், அரிசி எல்லாமே பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பொரிஞ்சு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. இப்போ இதையும் எடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச உளுந்தோடே சேர்த்து ஆற விட்டுடுங்க. அரிசி வறுபடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காதுங்க. சட்டுனே அரிசி வறுபட்டு பொரிஞ்சிடும். இது அப்படியே நல்லா ஆறட்டும். ரெண்டுமே நல்லா ஆறின பிறகு அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட மூணு ஏலக்காய் சேர்த்துக்கங்க. கூடவே சின்ன துண்டு சுக்கு சேர்த்துக்கங்க. சுக்கு சேர்க்கறதுனால நல்ல மணமாகவும் இருக்கும், வாயுத்தன்மையும் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்சி எடுத்த மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்து மாவோடு நல்லா கலந்துட்டு இதோட அரைக்கப்பளவுக்கு தண்ணீர், சுடு தண்ணீர் இல்லைங்க, நார்மலான தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஒரு கப் உளுந்து எடுத்தோம், அதே கப்பில் அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கலந்திங்கன்னா நல்லா புட்டு மாவு பதத்துக்கு வரும். பாருங்கள், உளுந்து எந்த அளவுக்கு வருத்தமோ அந்த அளவுக்கு குழகுழப்பு தன்மை இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கணும். மாவை இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்த பிறகு இதோட துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்துட்டு இதை அப்படியே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் துணியை விரித்து அதில் மாற்றி கூட வேக விட்டு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்த்ததுமே எடுத்து சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் குழி கரண்டி எடுத்திருக்கேன், குழம்பு கரண்டி தாங்க எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருக்கிற குழி கரண்டியாக எடுத்துக்கங்க. அதில் மாவு எல்லாத்தையும் வச்சு அழுத்தி எடுத்துக்கங்க. இது மாதிரி நல்லா அழுத்தி ஃபில் பண்ணி எடுத்துக்கங்க. இதை அப்படியே நீங்கள் இட்லி குழியில் தட்டினீங்கன்னா ஈஸியாக வரும். பாருங்கள், கைகளில் தட்டி ஈஸியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இட்லி பிளேட்லேயும் மாவை ஃபில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இன்னொரு பிளேட்டை மேலே அப்படியே வச்சுடுங்க. அதில் நான் கரண்டிலேருந்து எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்துடும், அதிக டைம் எடுக்காது. நீங்கள் கரண்டியில் மாவை ஃபில் பண்ணிவிட்டு லைட்டாக தட்டினீங்கன்னா போதும். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நம்ம தேங்காயெலாம் சேர்த்ததுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது மாதிரி ரெண்டு மூணு பிளேட் இருந்தால் கூட நீங்கள் இது மாதிரி கரண்டியில் ஃபில் பண்ணி கரண்டி புட்டாக செஞ்சு கொடுக்கலாம். பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். இப்போ அப்படியே இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் சரியாக ஆன பிறகு திறக்கிறேன். வெந்ததுமே நல்ல மணமாக இருக்குது. இது மாதிரி இட்லி கரண்டியால் எடுத்திங்கன்னா ஈஸியாக வரும். இதை அப்படியே சுட சுட பிளேட்டில் மாற்றி தேங்காய் பால் ஊற்றியும் பரிமாறலாம். இது மேலே கொஞ்சமாக நாட்டு சக்கரை தூவி பரிமாறலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். வாரம் இருமுறை காலை உணவாகவும் மாலை உணவாகவும் இந்த ஹெல்த்தியான ரெசிப்பியை வளரும் ஆண் பெண் குழந்தைங்களுக்கு ரெண்டு பேருக்குமே செஞ்சு கொடுங்க. ரொம்ப எனர்ஜியோடும் ஹெல்த்தியோடும் வளருவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி இதே இன்னைக்கு இந்த வீடியோவில் அதிக மருத்துவ குணங்கள் கொண்ட பச்சை பயிறு வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, நான் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துருக்கேங்க. நல்லா ஒரு முறை கழுவி அதில் இருக்க ஈரெல்லாம் உணர விட்ட பிறகு வாணலில் சேர்த்து வறுத்துக்கங்க. பச்சை பயிறு நல்லா வறுபட்டு லைட்டாக நிறம் மாறி வரும். அதே சமயம் நல்ல வாசமும் வரும். அந்த அளவுக்கு இது மாதிரி வறுத்து எடுத்துக்கங்க. லைட்டாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். ரொம்பவும் கரிஞ்சிடக்கூடாது, கசந்த மாதிரி ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே எல்லாத்தையுமே ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. நல்லாவே ஆறிடுத்து இது மாதிரி சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ஆற வச்ச பச்சை பயிறு எல்லாத்தையுமே சேர்த்து கூடவே சின்ன துண்டு சுக்கு லைட்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கங்க. ஜீரணத்துக்கு நல்லது. இப்போ சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம என்ன தான் அரைச்சாலும் லைட்டாக கொரகொரப்பாக தான் இருக்கும். இந்த மாவை சலிக்கலாம் வேண்டியதில்லை, இதை அப்படியே நம்ம சேர்த்து செய்யலாம். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட கொஞ்சமாக உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் நல்லா சூடான தண்ணீர் ஒரு அரைக்கப்பளவுக்கு ஊற்றி நல்லா ஸ்பூனால் கலந்து விட்டுக்கங்க. ஒரு கப் பச்சை பயிறு எடுத்தோம், அதே கப்பில் அரைக்கப் அளவுக்கு சூடான தண்ணீர் ஊற்றி கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகம் தண்ணி சேர்த்துடக்கூடாது. நார்மலாக நம்ம புட்டு மாவுக்கு கலப்போம்ல, அதே மாதிரி தான் அதில் நார்மல் வாட்ரு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுப்போம். இது கொஞ்சம் சூடான தண்ணீர் ஊற்றி கலந்திங்கன்னா தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இது மாதிரி எடுத்து பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும். அதே உதிர்த்து விட்டிங்கன்னா நல்ல பொல பொலன்னு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கைகளை வச்சு கலந்துக்கங்க. கலக்கும் போதே நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு வீட்டில் இருக்க குழம்பு கரண்டி இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. இது மாதிரி கொஞ்சம் குழியான கரண்டியாக எடுத்துக்கங்க. அதால் கலந்து எடுத்த மாவை இது மாதிரி ஃபில் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப அழுத்தி விடாமல் மேலாப்பில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கங்க. அப்போ தான் உள்ளேயும் வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே இட்லி பிளேட்டில் மாற்றிக்கங்க. இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக குழிகளில் நெய் தடவி இருக்க, அப்போ தான் எடுக்க பார்த்து ஈஸியாக ஒட்டாமல் வரும். இது மாதிரி எல்லா குழிகளிலுமே மாவை ஃபில் பண்ணி எடுத்து இட்லி பாத்திரத்தில் வரிசலாக அடுக்கிடுங்க. இட்லி பிளேட்டை இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் இது மாதிரி இட்லி பிளேட்டை வரிசலாக வச்சுடுங்க. இப்போ இன்னொரு பிளேட்டையும் வச்சுருக்கேன். அதுலேயும் கரண்டியில் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததை குழிகளில் இது மாதிரி வச்சுடுங்க. எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். இட்லி பிளேட்டில் கொஞ்சம் நெய் தடவிக்கங்க. லைட்டாக தடவுனிங்கன்னா போதும், நல்ல நெய் மணத்தோட சூப்பராக அருமையாக இருக்கும். இது மாதிரி எல்லா குழிகளையுமே ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். வேகும்போதே வீடு முழுக்க நல்ல வாசமாக இருக்கும். சரியாக பத்து நிமிஷம் ஆனதும் திறந்துட்டு இட்லி பிளேட்டை எடுத்து வெளியே வச்சுடுங்க.
வெளியே வச்சு இதை அப்படியே கைகளில் எடுத்தாலே ஈஸியாக எடுக்க வரும். சூடோடு பரிமாறலாம். அருமையாக இருக்கும். நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இதே நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். சூப்பராக சாஃப்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு எண்ணெயில் பொரிக்காமல் சுட சுட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இதை ஆரோக்கியமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். சூப்பராக அருமையாக இருக்கும். ஒரு பீஸ் கூட உடையாமல் நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம தேங்காய், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்ததுனால நல்ல மணமும் சுவையும் அருமையாக இருக்குது. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.